தொடர்சங் கிலிகை சலார்பிலா ரென்னத் தூங்குபொன் மணியொலிப்ப, படுமும் மதப்புனல் சோர வாரணம் பையநின் றூர்வதுபோல், உடன்கூடிக் கிண்கிணி யாரவா ரிப்ப உடைமணி பறைகறங்க, தடந்தாழிணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்றும் சிறுபிறை முளைபோல, நக்க செந்துவர் வாய்த்திண்ணை மீதே நளிர்வெண்பல் முளையிளக, அக்கு வடமுடத் தாமைத் தாலிபூண்ட அனந்த சயனன், தக்க மாமணி வண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. மின்னுக் கொடியமோர் வெண்திங் களும்சூழ் பரிவேடமுமாய், பின்னல் துலங்கு மரசிலையும் பீதகச் சிற்றாடை யோடும், மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போலக் கழுத்தினிற் காரையொடும், தன்னில் பொலிந்த இருடீ கேசன் தளர்நடை நடவானோ. கன்னற் குடம்திறந் தாலொத் தூறிக் கணகண சிரித்துவந்து, முன்வந்து நின்று முத்தந் தருமென் முகில்வண்ணன் திருமார்வன், தன்னைப் பெற்றேற்குத் தன்வா யமுதம் தந்தென்னைத் தளிர்ப்பிக்கின்றான், தன்னெற்று மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. முன்னலோர் வெள்ளிப் பெருமலைக் குட்டன் மொடுமொடு விரைந்தோட, பின்னைத் தொடர்ந்ததோர் கருமலைக் குட்டன் பெயர்ந்தடி யிடுவது போல், பன்னி உலகம் பரவி யோவாப் புகழ் பலதேவ னென்னும் தன்னம்பி யோடப் பின்கூடச் செல்வான் தளர்நடை நடவானோ. ஒரு காலிற் சங்கொரு காலிற் சக்கரம் உள்ளடி பொறித்தமைந்த, இரு காலும் கொண்டங் கங்கெழுதி னாற்போல் இலச்சினை படநடந்து, பெருகா நின்ற இன்ப வெள்ளத் தின்மேல் பின்னையும் பெய்து பெய்து, கருங்கார் கடல் வண்ணன் காமர் தாதை தளர்நடை நடவானோ. படர் பங்கய மலர்வாய் நெகிழப் பனிபடு சிறுதுளி போல், இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்றிற்று வீழ நின்று, கடுஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கணகணென, தடந்தாழிணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ.
பக்கங் கருசிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனைய, அக்கு வடமிழிந் தேறி தாழ அணியல்குல் புடைபெயர, மக்கள் உலகினில் பெய்தறி யாத மணிக்குழவி யுருவின், தக்க மாமணி வண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. வெண்புழுதி மேற்பெய்து கொண்டலைந்ததோர் வேழத்தின் கருங்கன்று போல், தெண்புழுதி யாடித் திருவிக்கிரமன் சிறுபுகர்ப் படவியர்த்து, ஒண்போ தலர்கமலச் சிறுகா லுறை தொன்றுங் நோவாமே, தண்போது கொண்ட தவிசின் மீதே தளர்நடை நடவானோ. திரைநீர்ச் சந்திர மண்டலம்போல் செங்கண்மால் கேசவன்தன், திருநீர் முகத்துத் துலங்கு சுட்டி திகழ்ந்தெங்கும் புடைபெயர, பெருநீர்த் திரையொழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பலம் தருநீர்ச் சிறுசன்னம் துல்லம் சோர தளர்நடை நடவானோ. ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை, தாயர் மகிழ ஒன்னார் தழற தளர்நடை நடந்ததனை, வேயர் புகழ்விட்டுச் சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார், மாயன் மணிவண்ணன் தாள்பணியும் மக்களைப் பெறுவர்களே.